ஓம் சாந்தி. இன்றைய சாகார முரளியிலிருந்து முக்கிய கருத்துக்கள். இன்றைய முரளியின் தேதி பனிரெண்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சிவபாபா சொல்கிறார், இனிமையான குழந்தைகளே, பாபா இப்பொழுது உங்களை வளர்த்து கொண்டு இருக்கின்றார், கல்வி கற்பிக்கின்றார், வீட்டில் அமர்ந்தபடியே வழி தருகின்றார். எனவே ஒவ்வொரு அடியிலும் வழி அடைந்து கொண்டே இருங்கள். அப்போது உயர்ந்த பதவி கிடைக்கும். கேள்வி: தண்டனையிலிருந்து விடுபட எந்த ஒரு முயற்சி நீண்ட காலம் செய்ய வேண்டும்? பதில்: நஷ்டமோக அடைவதற்கான முயற்சி, அதாவது பற்றிலிருந்து விடுதலை அடைவதற்கான முயற்சி. எதன் மீதும் பற்று இருக்கக்கூடாது. எனக்கு யார் மீதும் கவர்ச்சி இல்லைதானே என்று தன்னைத்தான் கேளுங்கள். எந்த ஒரு பழைய சம்பந்தமும் கடைசி நேரத்தில் நினைவுக்கு வரக்கூடாது. யோக பலத்தின் மூலம் அனைத்து கணக்கு வழக்குகளையும் முடித்து விடுங்கள். அப்போதுதான் உயர்ந்த பதவி கிடைக்கும். ஓம் சாந்தி. இப்பொழுது நீங்கள் யார் முன்னால் அமர்ந்திருக்கின்றீர்கள்? பாப் தாதாவிற்கு முன்னால். பாபா என்றும் சொல்ல வேண்டும், தாதா என்று கூட சொல்ல வேண்டும். பாபாவும் கூட இந்த தாதா மூலமாக நம் முன்னால் அமர்ந்திருக்கின்றார். வெளியில் இருக்கும் பொழுது தந்தையை நினைவு செய்ய வேண்டும், கடிதம் எழுத வேண்டியுள்ளது. அதாவது அவங்கவுங்க சேவாஸ்தானம் இருக்கிற இடத்துல இருக்கும் பொழுது பாபாவை நினைவு செய்யணும், பாபாவுக்கு லெட்டர் எழுதணும். ஆனால் இங்கே டைரெக்டாக மதுபனுக்கு போகும்போது பாபா முன்னாடி அமர்ந்திருக்கோம். உரையாடல் செய்கின்றீர்கள் யாருடன்? பாப் தாதாவுடன். இவர்கள் உயர்ந்ததிலும் உயர்ந்த அத்தாரிட்டியாக இருக்கின்றார்கள். பிரம்மா சாக்காரத்திலும் சிவபாபா நிராகாரமாக இருக்கிறார்கள். இப்பொழுது உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் தந்தையின் ஸ்ரீமத் படி நடந்து கொண்டால் உயர்ந்ததிலும் உயர்ந்த பதவி அடைவீர்கள். நாம் உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தையின் வழிப்படி நடந்து உயர்ந்ததிலும் உயர்ந்த பதவி அடைகின்றோம் என்பது குழந்தைகளாகிய உங்களுக்கு தெரியும். மனித உலகில் உயர்ந்ததிலும் உயர்ந்த பதவி இந்த லக்ஷ்மி நாராயணன் பதவி. இவர்கள் வாழ்ந்து சென்றிருக்கிறார்கள். மனிதர்கள் சென்று இந்த உயர்ந்தவர்களுக்கு வணக்கம் செலுத்துகின்றார்கள். ஆகையால தூய்மைத்தான் முக்கியமான விஷயம் அப்படின்னு பாபா சொல்றாங்க. பாரதம் ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இப்படி இருந்தது. நாம் தான் உலகிற்கு அதிபதியாக இருந்தோம் என்பது உங்கள் புத்தியில் இருக்கின்றது. வேறு யாருடைய புத்தியிலும் இந்த விஷயம் இல்லை. இவருக்கு கூட தெரிந்திருக்கவில்லை. முற்றிலும் ஆழ்ந்த இருளில் இருந்தார். பிரம்மா பாபா கூட தெரியாது. சிவபாபா வந்து சொன்னதுக்கு அப்புறம்தான் தெரியும். பிரம்மாவிலிருந்து விஷ்ணு, விஷ்ணுவிலிருந்து பிரம்மா எப்படி ஆகின்றார்கள் என்பதை தந்தை வந்து புரிய வைக்கின்றார். இது மிக ஆழமான அழகான விஷயமாகும்.
பிரம்மாவிலிருந்து விஷ்ணு ஒரு பிறவிலே ஆகிறார். இப்போ பாபா சொல்லி கொடுக்கக்கூடிய இந்த ஞானத்தின் மூலமாக. ஆனால் விஷ்ணுவிலிருந்து பிரம்மா ஆவறதுக்கு எண்பத்தி நான்கு பிறவி எடுக்குது. இதை வேறு யாருமே புரிஞ்சிக்க முடியாது. பாபாவை தவிர வேறு யாருமே இதை கற்றுத்தரவும் முடியாது. நிராகார தந்தை வந்து கற்பிக்கிறாரு. கிருஷ்ண பகவானுடைய மகா வாக்கியம் கிடையாது. பாபா சொல்கிறாங்க, உங்களுக்கு படிப்பு கற்பித்து உங்களை சுகமானவர்களாக ஆக்குகிறேன். பிறகு நான் என்னுடைய நிர்வாண தாமத்திற்கு சென்று விடுகின்றேன். இப்பொழுது குழந்தைகள் சதோ பிரதானமாகி கொண்டிருக்கிறீர்கள். இதற்கு எந்த செலவும் இல்லை. தன்னை ஆத்மா என்று புரிந்து கொண்டு என்னை நினைவு செய்யுங்கள். ஒரு பைசா செலவு செய்யாமல் இருபத்தி ஓரு பிறவிக்கு நீங்கள் உலகத்தினுடைய அதிகாரி ஆகின்றீர்கள். சிலர் பைசா அனுப்புகின்றனர், அதுவும் கூட தனது எதிர்காலத்தை உருவாக்குவதற்கு. கல்பத்திற்கு முன்பு யார் எவ்வளவு கஜானாவில் அளித்தார்களோ அவ்வளவே இப்பொழுதும் செய்கின்றார்கள். அதிகமாகவோ குறைவாகவோ அளிக்க முடியாது. புத்தியில் ஞானம் இருப்பதால் கவலைப்படுவதற்கான விஷயங்கள் எதுவும் இல்லை. குழந்தைகள் நீங்கள் மிகுந்த குஷியில் இருக்க வேண்டும். பிறகு நஷ்டமோகா ஆக வேண்டும். இங்கு நஷ்டமோகா ஆவதன் மூலம் அங்கு மோகஜித் ராஜா ராணி ஆக முடியும். அதாவது மோகத்தை வென்ற ராஜா ராணியாக சத்தியுகத்தில் ஆவதற்கான முயற்சி இங்கே தான் செய்யணுன்றார். இந்த பழைய உலகம் முடிய போகின்றது. இப்பொழுது நாம் வீட்டிற்கு செல்ல வேண்டும். ஆகையால இதன் மீது ஏன் மோகம் பற்று வைக்கணும் அப்படின்னு கேட்குறார் பாபா. இப்போ அதுக்கு ஒரு உதாரணமும் கொடுக்குறார். இந்த உலகத்திலே நமக்கு வேண்டியவங்களுக்கு யாராவது ஒருத்தவங்களுக்கு வியாதி வந்துடுச்சுன்னா டாக்டரு அவ்வளோதான் அவங்களுடைய பாட்டு, அவங்க மேலே நம்பிக்கை இல்லை, எங்களால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக அவங்க மேலே இருக்கக்கூடிய பற்று விலகிடுது இல்லை. அப்போ புரிஞ்சிக்கிறாங்கல்ல, இவங்களுடைய பாட்டு அவ்வளோதான் முடிய போகுது, அந்த ஆத்மா இன்னொரு இடத்துக்கு போக போகுது, ஆத்மா போயிடும், அப்புறம் சரீரம் அழிஞ்சிடும், அப்புறம் இவங்களை நினைவு பண்ணுறதுனால என்ன பலன் இருக்குது அப்படின்னு அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. அதில் பாபா இந்த மாதிரி ஒரு உதாரணம் கொடுக்குறாரு. அதே போல் தான் இப்போ இந்த முழு உலகமே சுவாக ஆக போகுது. இப்போ நீங்கள் எதுக்கு இதன் மேலே புத்தியை செலுத்துறீங்க அப்படின்றார். இப்போ நீங்கள் நஷ்டமோக ஆகணும். எனக்கு யார் மீதும் பற்றுதல் இல்லைதானே என்று தன்னைத்தான் கேட்கவும். பற்றிலிருந்து விடுபட்ட நிலையில் இருந்தால் இந்த பதவி அவசியம் கிடைக்கும். தண்டனை அடையாமல் உயர்ந்த பதவி அடைவதுதான் முக்கியமான விஷயம். யோக பலத்தின் மூலம் தனது கணக்கு வழக்குகளை முடித்துவிட்டால் பிறகு தண்டனை அடைய மாட்டீர்கள். பழைய சம்பந்தங்கள் நினைவுக்கு வரக்கூடாது. இப்பொழுது நம்முடைய சம்பந்தம் பிராமணர்களுடன் இருக்கின்றது, பிறகு தேவதைகளுடன் இருக்கும். இப்பொழுதுள்ள சம்பந்தம்தான் மிக உயர்ந்தது.
ஏன்னா பாபா நம்ம கூட இருக்கார். அதே போல் நம்ம இங்கே உயர்ந்த நிலையை அடையிறதுக்கு இந்த பரிவாரமும் நமக்கு ஹெல்ப் பண்ணுது இல்லைங்களா? ஏன்னா இந்த சமந்தான் எல்லாத்தையும் விட ஹையஸ்ட் அப்படின்றார், தேவதைகளை விட. இப்பொழுது நீங்கள் ஞானக்கடல் பாபாவினுடையவர் ஆகி இருக்கின்றீர்கள். பாபாவிடமிருந்து ஆஸ்தி கிடைக்கின்றது. எனவேதான் பாபா மீது அன்பு இருக்கின்றது. பாபா மூலமாக சொர்க்க ராஜ்யம் கிடைக்கின்றது. அவருக்கு இந்த ரதம் நிச்சயிக்கப்பட்டது. பாரதத்தில்தான் பாக்கியசாலி ரதம் என்ற புகழ் இருக்கின்றது. பாபா வருவதே பாரதத்தில்தான். குழந்தைகள் உங்களுடைய புத்தியில் எண்பத்தி நான்கு பிறவி ஏணிப்படியின் ஞானம் இருக்கின்றது. நாம் தான் எண்பத்தி நான்கு பிறவியின் சக்கரத்தை சுற்றி வருபவர்கள் என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். ஆனால் எண்பத்தி நான்கு பிறவி சக்கரத்திலிருந்து யாருமே விடுபட முடியாது. உங்களுக்கு தெரியும், ஏணிப்படியில் இறங்குறதுக்கு நிறைய நேரம் ஆகுது, ஐயாயிரம் வருஷம் ஆகுது. ஆனால் ஏறுறதுக்கு இந்த கடைசி ஒரு பிறவி மட்டும்தான். எனவே தான் சொல்லப்படுகிறது, நீங்கள் மூன்று உலகிற்கும் தலைவன், மூன்று காலத்தை உணர்ந்தவர்கள் ஆகின்றீர்கள். மனிதர்கள் பாபாவை சொல்கிறார்கள் பெயர் ரூபத்திற்கு அப்பாற்பட்டவர் என்று. பிறகு குழந்தைகள் எங்கிருந்து வருவார்கள்? தந்தையே பெயர் ரூபத்திற்கு அப்பாற்பட்டவர்னா அப்போ அவங்களுக்கு குழந்தைகள் எங்கே இருக்க முடியும்? அவங்களும் அந்த மாதிரி பெயர் ரூபத்திற்கு அப்பாற்பட்டவராக ஆகிடுறாங்க. ஆகையால சொல்லக்கூடிய வார்த்தைகள் அங்கே தவறாக இருக்குது அப்படின்றார். யார் கல்பத்திற்கு முன்னால் புரிந்து கொண்டார்களோ அவர்களின் புத்தியில்தான் பதியும். அதே போல் கண்காட்சிக்கு வருவாங்க, நம்ம சொல்கிற விஷயங்கள்லாம் கேட்டுட்டு இதெல்லாம் நீங்கள் கேள்விப்பட்ட விஷயங்களை சொல்லிடுறீங்க, கற்பனை அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆகையால் அவங்க நம்ம குலத்தை சேர்ந்தவர்கள் அல்ல அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்கக்கிட்ட போயிட்டு அதிகமாக ஆர்கியூ பண்ணக்கூடாது. இப்போ நீங்கள் முயற்சி பண்ணணும். அதுவும் கூட நாடகத்தின்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது, நாடகத்தில் பதிவாகி இருக்குது. இருந்தாலும் நாம் செய்ய வேண்டிய முயற்சியை கண்டிப்பாக செய்யணும். அதை விட்டுட்டு நாடகத்தில் இருந்தால் முயற்சி படி நடக்கும் அப்படின்னு சொல்கிறது ரொம்ப தப்புன்றார். நாடகத்தை சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்றால் அவர்களை நாஸ்திகர் என்று தான் சொல்ல முடியும். அவர்கள் பாபாவிடம் அன்பு வைக்க முடியாது. நாடகத்தின் ரகசியத்தை தவறாக புரிந்து கொள்வதால் கீழே விழுந்து விடுகின்றார்கள். புரிய வைக்கப்படுகின்றது அவர்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லை என்று. தடைகள் பலவிதத்தில் வரும், அதனை பொருட்படுத்தாதீர்கள். என்ன நல்ல விஷயங்களை நான் கூறுகின்றேனோ அதனை மட்டும் கேளுங்கள் என தந்தை கூறுகிறார். பாபாவை நினைவு செய்வதால் அதிகமான குஷி இருக்கும். இப்போ நமக்கு எண்பத்தி நான்கு ஜென்மம் முடிய போகுது, நாம் வீட்டுக்கு போகணும். இந்த விஷயந்தான் நம்மளுடைய புத்தியில் இருக்கணுன்றார். இப்படி நீங்கள் தனக்குத்தானே உரையாடல் செய்யணும். பதித்த மாணவர்கள் அப்படின்னா கூட போக முடியாது. முதல்ல நாயகன் போவார், பிறகுதான் ஊர்வலம் போகும். அதுதான் போலாநாத்தின் ஊர்வலம் என்ற புகழ் இருக்குது. எல்லாருமே நம்பர் பிரகாரம் போக வேணுன்றார்.
மனிதர்கள் நிலத்தில் எவ்வளோ இடத்த எடுத்துக்கிறாங்க இருக்கிறதுக்கு, வசிக்கிறதுக்காக. ஆனால் ஆத்மா ஒரு சின்ன பாயிண்ட், அது என்ன பண்ணும்? அதுக்கு இவ்வளோ இடம் தேவையில்லை. ஆத்மா எவ்வளோ சின்னஞ்சிறிய இடத்தை எடுத்துக்குது. இந்த சாக்கார மரம் மற்றும் நிராகார மரத்துக்கும் எவ்வளோ வேறுபாடு இருக்குது பாருங்க. அது புள்ளிகளுடைய மரம். இந்த எல்லா விஷயங்களுமே பாபா புத்தியில் அமர வைக்கிறாரு. உங்களை தவிர இந்த விஷயங்களை வேறு யாருமே கேட்க முடியாது. பாபா இப்பொழுது நமது வீடு மற்றும் ராஜ்யத்தினுடைய நினைவை ஏற்படுத்துகிறாரு. குழந்தைகளாகிய நீங்கள் படைப்பவரை தெரிந்து கொள்வதன் மூலமாக படைப்பினுடைய முதல் இடை கடையை தெரிஞ்சுக்கிறீங்க. ஆகையால நீங்கள் திரிகால தர்ஷி ஆயிடுறீங்க, ஆஸ்திகர்களாக ஆயிட்டீங்க. முழு உலகத்திலும் ஆஸ்திகர்கள் வேறு யாருமே கிடையாது உங்களை தவிர அப்படின்றார். அது எல்லைக்கு உட்பட்ட படிப்பு, இது எல்லைக்கு அப்பாற்பட்ட படிப்பு. முழு உலகத்தினுடைய ஹிஸ்ட்ரி ஜாகிரஃபியை நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். அங்கே படிப்பு சொல்லி கொடுக்கக்கூடிய ஆசிரியர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இங்கே கற்பிக்கக்கூடியவர் ஒரே ஒரு ஆசிரியர் தான். அவரும் அதிசயமானவராக இருக்கிறாரு. அவர் தந்தையாக, ஆசிரியராக, சத்குருவாக இருக்கிறாரு. இந்த ஆசிரியர் முழு உலகிற்காக உள்ளார். இந்த முழு உலகத்துக்குமே ஒரே ஒரு டீச்சர் சத்குரு சிவபாபா தான். ஆனால் யார் எல்லாருமே, எல்லா ஆத்மாக்களுமே அவர்கிட்ட படிக்கிறது கிடையாது. பாட்டு அவங்களுக்கு அந்த மாதிரி இல்லை இல்லைங்களா? பாப் தாதாவை அனைவரும் தெரிந்து கொண்டால் ஓடி வருவாங்க பாபாவை பார்க்கறதுக்காக. இந்த கிரேட் கிரேட் கிராண்ட்ஃபாதர் பிரம்மாவுடைய உடலில் சிவபாபா வந்திருக்காரு அப்படின்னு தெரிஞ்சாவே அப்போ இங்கே கூட்டம் கூடிடும் இல்லைங்களா? ஆனால் எப்போ யுத்தம் ஆரம்பமாகுதோ அப்போ பாபாவினுடைய பிரத்யக்ஷத்தா ஏற்படும். பிறகு யாருமே வர முடியாது. அப்போ உங்களுக்கு தெரியும், இந்த பல தர்மத்தினுடைய விநாசம் ஏற்படத்தான் வேண்டும். முதன் முதலில் ஒரே ஒரு பாரதம் மட்டுமே இருந்தது. அப்போ வேற எந்த கண்டமுமே கிடையாது. பாபா தூய்மையாகுங்கள் என்பதை மட்டும்தான் சொல்கிறார். நீங்கள் தூய்மையானால் முழு உலகமும் தூய்மையாகிவிடும். அனைவரும் வாபஸ் சென்று விடுவார்கள் வீட்டுக்கு. மற்ற விஷயங்கள்ல நாம் ஏன் கவலைப்படணும் அப்படின்னு கேட்குறார். இவங்களுக்கு எப்படி தண்டனை கிடைக்கும், என்னவாகும், இதில் நமக்கு என்ன சிந்தனை, நாம் ஏன் அதை பற்றிலாம் கவலைப்படணும், மற்ற தர்மத்தினுடைய விஷயங்கள்லாம் நாம் ஏன் போகணும் அப்படின்றார். நாம் ஆதி சனாதன தேவி தேவதா தர்மத்தை சேர்ந்தவர்கள். உண்மையில் இந்த பெயர் பாரதத்தில் இருக்கின்றது. பிறகு இந்துஸ்தான்னு வச்சிட்டாங்க. நாம் இந்து தர்மத்தை சேர்ந்தவர்கள் கிடையாது. நாம் தேவி தேவதா தர்மத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு எழுதுனா கூட அவங்க இந்துன்னு தான் எழுதுறாங்க. ஏன்னா தேவி தேவதை தர்மம் எப்போ இருந்ததுன்னே அவங்களுக்கு தெரியாது, யாருமே புரிஞ்சிக்கல அப்படின்றார் பாபா. உங்களுடைய அந்த கல்லூரி யூனிவர்சிட்டியாகவும் உள்ளது, மருத்துவமனையாகவும் உள்ளது. ஞான கண்மை சத்குரு கொடுத்ததால் அஞ்ஞானம் என்ற இருள் விலகியது என்ற பழமொழி இருக்கின்றது.
யோக சக்தி மூலமாக நீங்கள் சதா ஆரோக்கியமானவர், சதா செல்வந்தர் ஆகின்றீர்கள். நேச்சர் கியூர் செய்கின்றார் பாபா. வந்து இயற்கை வைத்தியம் ஆத்மாவுக்கு செய்கிறார். இப்போ உங்களுடைய ஆத்மா க்யூர் ஆகிறதுனால சரீரமும் க்யூர் ஆயிடுது. அதுதான் ஆன்மீக நேச்சர் க்யூர் அப்படின்றார். இதன் மூலயமா ஆரோக்கியம், செல்வம், மகிழ்ச்சி இருபத்தி ஓரு ஜென்மத்துக்கு கிடைக்கிது அப்படின்றார். அதனால் மேலே இந்த மாதிரி போர்டு எழுதி போடுங்க, ஆன்மீக நேச்சர் க்யூர், மனிதர்களை தூய்மையாக்குவதற்கான யுக்தி இதெல்லாம் இந்த மாதிரி எழுதி போடுங்க, இதில் தவறு இல்லை அப்படின்றார். ஆத்மா தான் தூய்மை இல்லாமல் இருக்குது, அதனால் ஆத்மா தான் கூப்பிடுது. ஆத்மா சதோ பிரதானமாக தூய்மையாக இருந்தது, பிறகு தூய்மை இழந்த நிலையை அடைஞ்சிருச்சு. பிறகு மீண்டும் எப்படி தூய்மையாகும்? அதுக்கு பாபா சொல்கிறாங்க, பகவானுடைய மகா வாக்கியம் மண் மனாபவ. என்ன நீங்கள் நினைவு செஞ்சீங்கன்னா நான் உங்களுக்கு கேரண்டி தரேன், நீங்கள் தூய்மையாயிடுவீங்க. இப்படிலாம் போர்டு வைங்கன்னு பாபா எவ்வளோ யுக்திகள் சொல்கிறாரு. ஆனால் இதுவரையும் யாரும் அப்படி போர்டு வைக்கல அப்படின்னு பாபா அப்போ சொல்லியிருக்காங்க. சித்திரங்கள் நீங்கள் முக்கியமானது வச்சுருக்கீங்க, அதை பார்த்து உள்ளே யாராவது வந்தாங்க அப்படின்னா உடனே அவங்களுக்கு எப்படிலாம் ஞானம் சொல்லணும்னு பாபா அதுக்கும் வழிமுறைகள் சொல்கிறார். ஆத்மாக்களாகி நீங்கள் பரந்தாமத்தில் இருக்கக்கூடியவங்க, இங்கே இந்த சரீரம் கிடச்சிருக்கிறதுனால நீங்கள் உங்களுடைய பாகத்தை நடிக்கிறீங்க. இந்த சரீரம் அழியக்கூடியது இல்லையா? ஆக நீங்கள் தந்தையை நினைவு செஞ்சீங்கன்னா நீங்கள் செஞ்ச பல பிறவிகளுடைய விக்கிரமும் விநாசமாயிடும். இப்போ உங்களுடைய ஆத்மா சுத்தமாக இருக்குது, நீங்கள் நினைவு செஞ்சு தூய்மை ஆயிட்டீங்க அப்படின்னா வீட்டுக்கு போயிடுவீங்க அப்படின்னு இந்த மாதிரிலாம் பாபா சொல்லி புரிய வைங்க அப்படின்றார். இல்லற வாழ்வில் இருந்தாலும் என்னை மட்டும் நினைவு செய்யுங்கள், பிறருக்கு அறிமுகம் கொடுங்கள், லைட் ஹவுஸ் ஆகுங்கள். தலை மீது பாவத்தின் சுமை நிறைய இருக்கின்றது. எனவே தன்னை ஆத்மா என்று உணர்ந்து தந்தையை நினைவு செய்யவும். நினைவின் மூலமாகத்தான் தூய்மையாவீர்கள். கல்பத்திற்கு முன்பு யார் யார் எப்படி தந்தையிடமிருந்து ஆஸ்தி அடைந்தார்களோ அவர்களே அவரவர் நேரத்தின்படி அடைவார்கள். இதில் எந்த மாற்றமும் ஏற்பட முடியாது. முக்கியமான விஷயம், ஆத்ம அபிமானியாகி பாபாவை நினைவு செய்தீர்கள் என்றால் மாயாவினுடைய அடி விழாது. தேக அபிமானத்தில் வருவதால் ஏதாவது விகர்மம் ஏற்படுகின்றது. பிறகு நூறு மடங்கு பாவமாகின்றது. ஒரு வினாடியில் முக்தி மற்றும் ஒரு வினாடியில் ஜீவன் முக்தி கிடைக்கின்றது. இது கூட லிஃப்டாக உள்ளது. ஜீவன் பந்தனத்தில் வருவதற்கு எண்பத்தி நான்கு பிறவிகள் ஐயாயிரம் வருஷம் ஆகுது. ஜீவன் முக்தியில் வர்றதுக்கு ஒரே ஒரு பிறவி மட்டும்தான். இப்போ இந்த சங்கம் யுகத்தில் எவ்வளோ சகஜமாக இருக்குது. உங்களில் பின்னால் வருபவர்கள் கூட உடனே மேலே சென்று விடுகிறார்கள். அதுதான் Baba loss so fast fast so ஃபாஸ்ட்டுன்னுவார். இழந்த பொருளை மீண்டும் கொடுப்பதற்காக பாபா வந்துள்ளார் என்பதை புரிந்திருக்கின்றீர்கள். அவருடைய வழிப்படி அவசியம் நடப்போம்.
நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் வெகு காலத்திற்கு பிறகு கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாய் தந்தையாகிய பாப் தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், எந்த கவலையும் இல்லாமல் தனது குப்த ராஜ்யத்தை ஸ்ரீமத் படி ஸ்தாபனை செய்யவும். விக்னங்களை பற்றி கவலைப்படாதீர்கள். கல்பத்திற்கு முன்பு யார் உதவி செய்தார்களோ அவர்கள் இப்பொழுது அவசியம் செய்வார்கள். கவலைப்பட ஒன்றும் இல்லை என்பது புத்தியில் இருக்க வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட், இப்பொழுது என்னுடைய வானப்பிரஸ்த நிலை, நான் வாபஸ் அதாவது வீட்டிற்கு சென்று கொண்டிருக்கின்றேன் என்ற குஷி இருக்க வேண்டும். ஆத்ம அபிமானி ஆவதற்கு குப்த முயற்சி செய்யவும். எந்த ஒரு விகர்மமும் செய்யாதீர்கள். பாபா இன்னைக்கு வரதானம் தராங்க. எந்த ஒரு பயங்கரமான பிரச்சனையையும் குளிர்விக்கக்கூடிய சம்பூர்ண நிச்சய புத்தி உள்ளவர் ஆகுக. எந்த ஒரு பயங்கரமான பிரச்சனை வந்தாலும் அதை குளிர்விக்கக்கூடிய சம்பூர்ணமான நிச்சய புத்தி உடையவராக ஆகுங்க. விளக்கம்: எப்படி பாபா மீது நிச்சயம் உள்ளதோ அதுபோல் தன் மீது மற்றும் டிராமா மீதும் கூட முழுமையான நிச்சயம் இருக்க வேண்டும். தனக்குள் பலவீனத்தின் சங்கல்பம் உருவாகிறது என்றால் பலவீனத்தின் சம்ஸ்காரங்கள் உருவாகிவிடும். எனவே வீண் சங்கல்பம் என்ற பலவீனத்தின் கிருமிகளை தனக்குள் நுழையவிடக்கூடாது. அதோடு கூடவே டிராமாவில் எந்த ஒரு காட்சியை பார்த்தாலும் அது குழப்பத்தினுடைய காட்சியாக இருந்தாலும் அதில் கூட நன்மையினுடைய அனுபவம் ஆகணும் அப்படின்றார். நன்மையை தான் பார்க்கணுன்றார். சூழ்நிலை அசைக்கக்கூடியதாக இருந்தாலும் பிரச்சனை பயங்கரமானதாக இருந்தாலும் சதா நிச்சய புத்தி உள்ள வெற்றியாளர் ஆவீர்களானால் பயங்கரமான பிரச்சனையும் கூட குளிர்ந்து போய்விடும். ஸ்லோகன்: யாருக்கு பாபா மற்றும் சேவை மீது அன்பு உள்ளதோ அவருக்கு பரிவாரத்தின் அன்பு தானாகவே கிடைக்கும். இன்றைய அவ்யக்த இஷாரா: சத்தியதா மற்றும் பண்பாடு என்ற கலாச்சாரத்தை தனதாக்கிக் கொள்ளுங்கள். எப்படி பரமாத்மா ஒருவர் என்பது பல்வேறு தர்மங்களை சேர்ந்தவர்களின் நம்பிக்கையாக உள்ளதோ அதுபோல் யதார்த்த சத்திய ஞானம் ஒரு பாபாவினுடையது மட்டுமே. அதாவது வழி என்பது ஒன்றுதான். இது உரத்த குரலாக எப்பொழுது எழுகிறதோ அப்பொழுது ஆத்மாக்களின் அநேக துரும்புகளின் உதவியின் பக்கமாக அலைவது நின்று போகும்.
இறைவனுடைய வழி ஒன்றே ஒன்று தான், அது இங்கே தான் கிடைக்கிது அப்படின்னு எப்போ எல்லாருடைய குரலும் ஒன்றா எழும்புதோ வருதோ அப்போ எல்லா மனிதர்கள் எங்கெங்கெல்லாம் போயிட்டு தேடி அலையிறாங்களோ அதெல்லாம் அலையிறது நின்றுடும் அப்படின்றார். இப்பொழுது இதுவும் ஒரு வழி, நல்ல வழி என நினைக்கின்றனர். இதுவும் இறைவனை அடையிறதுக்கான ஒரு நல்ல வழி இங்கே பிரம்மா குமாரிகள் இயக்கத்தில் சொல்லித்தராங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் இறைவன் இங்கே வந்துட்டார், அவர் தான் சொல்லித்தரார் அப்படின்ற அந்த குரல் இன்னும் எழும்பல அப்படின்றார். ஆனாலும் கடைசியிலும் கூட ஒரு தந்தையின் ஒரே அறிமுகம், ஒரே வழிதான். இந்த சத்தியத்தாவின் அறிமுகம் அல்லது சத்திய ஞானத்தின் சக்தியினுடைய அலையை பரப்புங்கள். சத்திய தந்தையினுடைய சத்தியமான அறிமுகமும் சத்திய வழியும் இது ஒன்றே ஒன்று தான் அப்படின்ற இந்த அலையை பரப்ப சொல்றார் பாபா. அப்பொழுது பிரத்யக்ஷத்தாவின் கொடியின் கீழ் அனைத்து ஆத்மாக்களும் ஆதரவு பெற முடியும். அச்சா, ஓம் சாந்தி.